வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் kowsy. தவறு செய்யாமல் தண்டனை என்ற என்னுடைய கதையுடன் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். வாருங்கள், கதைக்குள் போகலாம். காற்று போல் லேசாக பறந்து கொண்டிருந்த என் மனம் இன்று மட்டும் ஏன் கனக்கிறது? கண்களை மூடி தூங்க மனம் ஏன் மறுக்கிறது? என்னை விட்டு வேறு எங்கோ நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? துடித்து கொண்டிருக்கின்ற சில உயிர்களின் கைகள் என்னை நீட்டி அசைப்பது போல உணர்வுகள் எனக்குள் ஏற்படுகின்றன. ஏன் இவ்வாறு சிந்தனைகள் மனத்துக்குள் பூதாகரமாக தொடர படுக்கையில் புரண்டு கொண்டிருந்த நிலா தன் பாதங்களை நிலத்திலே பதிக்கின்றாள். பளிங்கு போல் இருக்கும் தன்னுடைய தரையின் சுத்தம் அவளை மேலும் சிந்தனைக்குள் தள்ளுகின்றது. சிறிதளவு தூசி தரையில் கண்டாலும் துடைத்து கழுவிவிட்டு சுத்தமான தரையில் கூட பாதணிகளை அணிந்து நடக்கின்ற தன்னுடைய வாழ்க்கை முறையை நினைத்து பார்க்கிறாள். அப்போது நிலா அந்த பெண்ணுக்காக பரிதாபப்படுகின்ற இந்த தருணங்கள் அவளை சாதாரணமான வாழ்க்கையை விட்டு திசை திருப்புகின்றது. நேற்று ஏன் நான் அங்கு போனேன்? அந்த தெரு இப்படித்தான் இருக்கும் என்று அறியாதவளாக இருந்திருக்கின்றேனே. பிராங்க்ஃபர்ட் நகரம் ஜெர்மனியின் வடமேற்கு மாநிலத்தில் அமைந்திருந்தது. அந்த நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலா தன்னுடைய நண்பியை சந்திப்பதற்காக அவளுடைய வீட்டுக்கு சென்றிருந்தாள். நண்பியுடன் நகரங்களை சுற்றி வலம் வந்தாள். அந்த நேரத்தில் அந்நகர புகையிரத நிலையத்தின் பக்கம் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் அவள் பார்த்ததோ வீதியெங்கும் பரந்து விரிந்து காணப்பட்ட மனிதர்கள் என்ற பெயரிலே நடமாடும் சொம்பிக்கள். சொம்பிக்கள் மனித தசை தேடி கடித்து குதறும். ஆனால் இவர்களோ செயற்படாத மூளையுடன் நடப்பதற்கு கூட வலு இழந்தவர்களாக கிடந்தார்கள். சிலர் தம்முடைய உடலிலே பாய்ச்சுவதற்கு ஊசி நிலத்திலே கிடைக்காதா என்று தேடிக்கொண்டு திரிந்தார்கள். அவர்களுக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை. எலும்பும் தோலுமாக திரிகின்ற தம்முடைய உடலை பற்றி கவலை இல்லை. தங்களுடைய ஆடை விலகி இருக்கின்றது, அந்தரங்கங்கள் தெரிகின்றன, எதை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை. இவர்களை நான் ஏன் கண்டேன்? ஏன் இந்த பிரபஞ்சம் என்னை அங்கே அழைத்து கொண்டு போனது? சிந்தனைக்கு முடிச்சு போட்டு சிரசினோரம் உட்கார வைத்தாள். எழுந்து உடை மாற்றினாள். வயிற்றுக்குள் ஏதாவது போடுவதற்கு கூட அவள் மனம் இடம் தரவில்லை. அம்மா போயிட்டு வாரன். எங்க எங்க போறாய்? இன்றைக்கு வேலை இல்லையே மகள். மகள் தாயின் கேள்விகளுக்கு நின்று நிதானமாக பதில் சொல்ல அவளுக்கு அவகாசம் இல்லை. கொஞ்சம் பொறுங்கள் அம்மா, இப்ப வந்துடுவேன். ஹில்டா வரட்டாம், ஓபிக்கு வர சொல்லி இருக்கிறாள், அங்கதான் போறேன், அங்கதான் அவள் நிற்கிறாள். ஒன்றும் வயிற்றுக்குள் போடாம போறாய். எத்தனை தரம் சொல்றது, குடலுக்குள்ள அசிட் அரிச்சதுக்கு அப்புறம் தான் அம்மா என்றுட்டு ஓடி வருவா. நேரத்துக்கு வந்துடு. தாயிடம் உண்மையை சொல்லும் சக்தி அவளுக்கு இல்லை. அவளுக்கு புரிய வைக்கும் சக்தி கூட அவளுக்கு இல்லை. நிலாவின் தாயை பொறுத்தவரையில் அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்ட பைத்தியங்கள், போதைக்கு அடிமையானவர்கள், பொல்லாதவர்கள். அவர்கள் பக்கம் போனாலே கற்பு பறிபோய்விடும். இவைதான் பத்மாவுக்கோ அவளுடைய வயதில் வாழ்கின்ற சந்ததியினருக்கோ இருக்கின்ற எண்ணப்போக்கு. நிலாவின் அம்மாவுக்கு தன்னுடைய கவலை, நிலாவுக்கோ வேறு கவலை. சமையலறை, குடும்பம், குழந்தை, பேரக்குழந்தை என்று தொடர்கின்ற பெண்களுக்கு மத்தியில் நிலாவின் அம்மாவோ உலகத்தை தன்னுடைய மகளுக்கு அழகாக சொல்லிக் கொடுத்திருந்தாள். பிறரை நேசிக்க கற்றுக் கொடுத்திருந்தாள். இந்த பூமியை தாண்டி சிந்திக்கவும் எதிரே நிற்பவர் சூழ்நிலையை சிந்தித்து செயலாற்றவும் கற்றுக் கொடுத்திருந்தாள். ஆனால் அதுவே இன்று நிலா நிஜங்களின் தன்மையை சீர்தூக்கி பார்க்கும் நிலைமைக்கு அவளை உட்படுத்தியிருந்தது. என்ன இவள் இப்படி இருக்கிறாள், வயதாகியும் கல்யாண பேச்சை எடுக்கவே விடுகிறாள் இல்லை, இப்படியே போனால் இவளுடைய எதிர்காலம் என்னவாவது என்பது தாயுடைய கவலை. காதலிக்க பிடிக்கவில்லை, கல்யாண வலையில் விழ பிடிக்கவில்லை, கட்டுக்கோப்புகள் பதுங்கியிருக்க பிடிக்கவில்லை. அவளுக்கு பிடித்ததெல்லாம் சுதந்திரம், வாழ்க்கை சுதந்திரம், மூளை சுதந்திரம். மூளை சிந்திக்க சுதந்திரமாக விட வேண்டும். வாழும் வாழ்க்கை காலம் முழுவதும் உலகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இறந்த பின் என்ன ஆவது என்பது எல்லாம் அவளுடைய கவலை இல்லை. இறக்கும் வரை அறிவை தேட வேண்டும் என்பதுதான் அவளுடைய வேதாந்தம். வாகனத்து சாவியை திருகுகின்றாள். குடியிருப்பு பகுதியில் 30 வேக கட்டுப்பாட்டுக்குள் கிளம்புகின்றது. ஆனால் எண்ணமோ 120 வேகத்தை தாண்டுகின்றது. நேரடியாக குடியிருப்பு பகுதியை தாண்டுகின்றாள். அவளை கேட்காமலே அவளுடைய மூளை அவளை ரயில் நிலையத்துக்கு அண்மையில் உள்ள புகையிரத நிலைய தரிப்பிடத்தை அணுகுகின்றது. நிதானமாக வாகனத்தை நிறுத்துகிறாள். வாகனம் அமைதி காண அவளுடைய பாதங்கள் வேகமாகின்றன. அதே இடம், அதே மனிதர்கள். பற்கள் எல்லாம் நிறமாறி அரைவாசியாக குறைத்து சீக்கெடுக்காத கேசத்தில் புழுதிப்படையல் எண்ணெயாக தடவி மேலாடை சரிய கீழாடை தரை பார்த்து கிடக்க ஆழமாக புகையை இழுத்தபடி ஒரு பெண் அமர்ந்திருக்கின்றாள். அவள் மடியிலே தலை வைத்து அந்த அழகான பெண், அந்த நேரத்தில் அவளை அரவணைக்கும் தாய் அவளே. யாருக்கோ பிறந்து யார் மடியிலோ தவழ்ந்து இன்று அந்நியமான பெண்ணின் அணைப்பிலே அவளுடைய மடியிலே முழங்காலை மடித்து முகம் புதைத்து சுருண்டு கிடக்கின்றாள். கத்தியை கூராக்கி வைத்தால் போல் கூர்மையான மூக்கு, காது வரை நீண்டிருக்கும் கண்கள், அதற்குள் இருக்கும் கவர்ச்சியில் யாவரும் அடிமையாவார்கள். அதுதான் அவளுடைய நகரோரத்து வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கலாம்.
அழகானவள்தான், ஆனாலும் ஆடி ஓய்ந்த தேகம் போல் களைத்து துவண்ட துணி போல சோர்ந்து கிடக்கின்றாளே. எங்கே கண் விழித்தால் புகையின் போர்வைக்குள் போய்விடுவாளோ என்று நினைத்து அவர்கள் இருவருக்கும் அருகே இருந்த ஒரு கல்லின் மேல் அமர்ந்தாள் நிலா. ஏன் இந்த வீதியை அரசாங்கமோ சமூக நிறுவனங்களோ கவனிப்பதில்லை? இவர்கள் இப்படி வாழ்வதனால் நாட்டுக்கே கெட்ட பெயர் என்று அவர்கள் கருதுவதில்லையா? இல்லை, இவர்கள் இப்படி வாழ்ந்தாலேயே தாம் வருமானம் பெறலாம் என்று நினைக்கின்றார்களா? இல்லை என்றால் இவர்களை மாற்றவே முடியாது என்று நினைக்கின்றார்களா? எவ்வாறான காரணம் இருந்தாலும் இந்த பூமி பரப்பிலே வாழ வந்த உயிர்கள் அல்லவா? இவ்வாறு வாழாமல் வாழ்கின்றார்களே. இவ்வாறான சிந்தனைகள் மூளையை அரித்தெடுக்க அவளை பார்க்கிறாள். நிலா அருகிலே வந்து இருக்கிறாள் என்ற அக்கறையோ அவதானமோ அவர்களுக்கு இருந்ததில்லை. நிலாவின் அசைவிலே கண்விழித்த அந்த அழகி அருகே இருந்த ஊசியை தடவி எடுக்கின்றாள். உதவிக்கு இருந்த அந்த வயதானவளோ தன்னிடமிருந்த ஏதோ ஒரு தூளை கொட்டுகிறாள். அதனை லைட்டர் உதவியுடன் எரிக்கின்றாள். எரிந்த தூளை ஊசி மூலம் உள்ளெடுத்து காற்சட்டையை கீழே இறக்கிவிட்டு தொடையிலே செலுத்துகின்றாள். மீண்டும் கண்கள் சொருக மடியிலே விழுகின்றாள். நிலா அவளை மடியிலே கிடத்திய அந்த பெண்ணிடம் ஹலோ என்ற பேச்சை கொடுத்தாள். அவளும் பதிலுக்கு எந்தவித சலனமும் இல்லாமல் ஹலோ பேட்ரா என்று தன்னுடைய பேருடன் இணைத்தே வணக்கத்தை தெரிவித்து அவளுடைய தெளிவான பேச்சை கேட்டு வியப்படைந்த நிலா ஏற்கனவே இவர்கள் இருவருக்கும் வாங்கி கொண்டு வந்த உணவுப் பொட்டலங்கள், உடைகள், படுக்கை விரிப்புகள் என்று வாங்கி கொண்டு வந்த அத்தனை பொருட்களையும் அந்த பெண்ணிடம் நீட்டினாள். எந்தவித மறுபேச்சும் இல்லாமல் அதனை வாங்கி கொண்டாள். அதற்குள் இருக்கின்ற பொருட்களை விளக்கினாள் நிலா. சஞ்சலம் எதுவும் இல்லாமல் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு நன்றி என்றாள். இத்தனை பேர் உலகத்தை மறந்திருக்கின்ற இந்த வீதியிலே இவர்களிடம் மட்டும் நிலாவுக்கு ஏன் அக்கறை? இந்த பிரபஞ்சம் தன்னை இவர்களுக்காகவே அனுப்பியதாக அவள் உணர்ந்தாள். இப்படித்தான் இவர்களுக்கு பிரபஞ்சம் உதவி வழங்குகின்றதோ? பேட்ரா, யார் இவள்? உனக்கு இவளை பற்றி ஏதாவது தெரியுமா? நான் உங்களிடம் அன்பை மட்டுமே செலுத்த விரும்புகின்றேன். உன்னோடு உரையாட வேண்டும் போல் இருக்கின்றது. என்னால் உறங்க முடியவில்லை. உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாவற்றையும் நான் தருகின்றேன் என்றாள். உடனே அவளும் காசுதா, நான் ஊசி வாங்க வேண்டும் என்று இறுக்கமாக கூறினாள். தன்னை அறியாமல் இரண்டு கண்களிலும் இருந்து வடிந்த கண்ணீரை கைகளால் துடைத்த நிலா தன்னுடைய கைப்பைக்குள் இருந்து 50 ஒய்ரோக்களை நீட்டினாள். கையிலே பணத்தை வாங்கிய பேட்ரா ஆச்சரியத்துடன் அவளை பார்த்து, நீ போகலாம் என்று விரைப்பாகச் சொன்னாள். மீண்டும் நிலா விடுவதாக இல்லை. உன் மடியிலே கிடக்கின்ற இந்த பெண் உன்னுடைய மகளா? வெடித்த சிரிப்பு அருகிலிருந்தவர்களை திரும்பி பார்க்க வைத்தது. சிறிது நேரம் தொடர்ந்து சிரித்தாள். என்னுடைய மகள் எங்கே என்று தெரியாது. நான் என்னுடைய மகளுக்கு பாரம். அதனால் இவளை மகளாக வைத்திருக்கிறேன். இவள்தான் இப்போது மகள். பாசம் வைக்க மட்டும் எனக்கு தெரியும். இந்த ஊசி மட்டுமே எனக்கு சொர்க்கம். வயிற்றிலே சுமந்து பெற்றால்தான் பிள்ளையா? இந்த உலகத்திலே எல்லோரும் சொந்தங்கள் தானே. எந்தவித இரத்த சொந்தமும் இல்லாத நிலா உணவு பண்டங்களுடன் இவர்களின் அருகே இருக்க முடியும் என்றால் பேட்ராவுக்கு ஏன் இந்த பெண் மகளாக இருக்க முடியாது? அந்த பெண்ணின் தலையை தடவியபடி தானாக பேசத் தொடங்கினாள். வாழ்க்கையும் மனிதர்களுக்கு தவறு செய்யாமல் தண்டனை மட்டுமே கொடுக்குமா? பிஞ்சு மனத்திலே நஞ்சை அள்ளி கொட்டிய பெற்றோர்களின் கதையும் தொடர்ந்து அவளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நிகழ்வுகளும் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல் நிலாவின் காதுக்குள் நுழைந்தது. வானத்தில் இருந்து மழை மட்டும் வருவதில்லை, வெளிச்சமும் வரும். ஆனால் வெளிச்சத்துக்கு இடம் கொடுக்காத இந்த உலகத்துக்கு மக்களின் சுய உணர்வுகளுக்கு அப்பாவியாகும் பெண்கள் எத்தனை பேர்? அவள் இங்கு வந்து கிடப்பது சரிதான். இதைவிட என்ன பாதுகாப்பை அவளால் பெற முடியும்? உலகத்தை மறந்தாலேயே, உணர்வுகளை கடந்தாலேயே அவளால் வாழ முடியும். இல்லையென்றால் என்றோ அவள் இந்த மண்ணுக்குள் உரமாகி இருப்பாள். புழுக்களுக்கும் பூச்சிகளுக்கும் உணவாகி இருப்பாள். பேட்ரா பேசிக்கொண்டிருந்தாள். நிலா அந்த இடத்தை விட்டு படபடவென்று விரைவாக ஓடிச் சென்று தன்னுடைய வாகனத்துக்குள் பொத்தென்று இருந்தாள். கண்ணீரும் மூக்கும் சிந்திக்கொண்டே இருந்தன. கைக்குட்டை கடதாசி பேக்கெட் காலியானது. அவளுடைய பெயர் ஜான். ஜான் என்றவுடன் நிலாவுடைய நினைவுக்கு வருவது ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் மனைவி ஜான் ஹாக்கிங் தான். அசையாத உடலுக்கு மறைவான மூளைக்கும் அடைக்கலம் கொடுத்தவள். ஆனால் இந்த ஜானோ மூளையை மங்கச் செய்பவள். காம பிசாசின் அடங்காத ஆர்வத்தால் ஜானை அவர்கள் பெற்றோர்கள் பெற்று போட்டார்கள். பெற்றவர்கள் இருவரும் சண்டை சண்டை சண்டை. இருவரின் சண்டைக்குள்ளும் பிள்ளை அழிந்துவிடக்கூடாது என்று நினைத்த சமூக நல நிறுவனம் அப்பிள்ளையை இளைஞர் நல பாதுகாப்பு நிறுவனத்திடம் ஒப்படைத்தனர். அத்துடன் அப்பா அம்மா என்னும் உறவு அவளுக்கு மறைந்து போனது, மறந்து போனது.
இந்த இளைஞர் நல பாதுகாப்பு நிறுவனம் இவளை ஒரு குடும்பத்திடம் வளர்ப்பதற்காக அனுப்புகின்றார்கள். அப்போது ஜான் சிறுமியாக இருந்தாள். அக்குடும்பத்து தலைவராகிய ஆண் இவளை வேலைக்காரியை விட மோசமாக நடத்துகின்றான். காலையில் கண் விழிப்பதில் இருந்து இரவு படுக்கைக்கு போகும் வரை வேலை செய்து பிஞ்சு தேகம் வலியால் துடிக்கும். அங்கு தன்னால் வாழ முடியவில்லை என்று இளைஞர் நல நிலையத்திடம் முறையிடுகின்றாள். அதன் பின் மீண்டும் வேறொரு குடும்பத்திடம் ஒப்படைக்கப்படுகின்றாள். அங்கு இரவானால் அவளுடைய அறைக்கதவு திறக்கப்படும். உள்ளே நுழையும் அந்த குடும்பத் தலைவன் பலாத்காரமாக வன்மையான உறவுக்கு அவளை உட்படுத்துவான். அரும்பிய தனங்கள் அவனுடைய முரட்டு கரங்களின் தாக்கத்தால் நாள் முழுவதும் வேதனையை அனுபவிக்கும். உடலின் ஒவ்வொரு அங்கங்களும் அவளுடைய கட்டுப்பாட்டை மீறி அவனால் அனுபவிக்கப்படுகின்ற போது ஏற்படும் போராட்டத்தால் உள்வெளி காயங்களுக்கு உட்படும். தன்னுடைய உடலிலே அருவருப்பை உணர்கின்றாள். உடல் முழுவதும் புழு நெளிவது போலவும் அரிப்பது போலவும் நரக வேதனையில் துடிப்பாள். தனியே கிடந்து அரிக்கின்ற உடலை நகங்களின் துணையால் உராய்ந்து எடுப்பாள். அப்போது அவளுக்கு துணையாக அமைந்தது இந்த போதை. போதையை உள்ளே செலுத்துகின்ற போது தனக்கு ஏற்பட்ட வலிகளும் உடல் உபாதைகளும் இல்லாது போவதை உணர்கின்றாள். வயிற்றில் சுமந்தவள் அவளை வளர்க்கவில்லை. பொறுப்பான தந்தை அவளில் பாசத்தை காட்டவில்லை. அவளை வளர்க்க பொறுப்பெடுத்தவர்கள் எல்லோரும் அவளை சிதைத்து விடுகின்றார்கள். அவளுக்கு இந்த நினைவுகள் எல்லாம் மறைக்கப்பட வேண்டுமென்றால் எதை அவள் நாடுவாள்? அப்போது தனக்கு துணையாக அந்த போதையை நாடினாள். போதையானது ஒரு முறை உள்ளே போனால் தவிப்புடன் மீண்டும் மீண்டும் உடல் அதைத்தான் தேடும். இதை ஆரம்பத்தில் உள்ளே எடுப்பவர்கள் உணர்வதில்லையே. பணத்துக்காக உயிர்களை நாசம் செய்கின்ற வியாபாரிகளை விட்டு வைக்கின்ற கடவுளையும் இவ்வாறான மக்களை ஏறெடுத்தும் பார்க்காத அரசாங்கத்தையும் எண்ணி நிலாவினுடைய மனம் முழுவதும் கோபக்கனல் தெறித்தது.
காலனின் கரங்களில் விழுந்தாள், கண்ணீரின் பாசத்தில் இணைந்தாள், போதையின் மடியில் அலைகிறாள், அழகிய காலம் மறந்து விட்டாள்.
மழை நீரை துடைத்தெறியும் வாகனத்து துடைப்பம் போல கைவிரல்களால் முகத்தை அழுத்தி துடைத்தாள். வேகப்பாதை தாண்டி சிற்றுந்து வீட்டின் முன் போய் நின்றது. அம்மா பசிக்கிறது என்றவளிடம், எங்கே மகள் இவ்வளவு நேரமும் போனாய்? ஓபி கடைக்குள்ளேயா இவ்வளவு நேரம் நின்றாய் என்று பேசியபடியே சோற்றின் மேலே அவளுக்கு பிடித்த பொரித்த கத்தரிக்காய் கறியுடன் பருப்பு வெள்ளைக்கறியை வைத்து அவளுக்கு பிடிக்குமே என்று சுண்டைக்காய் வத்தல் குழம்பையும் விட்டு நுண்ணலை அடுப்பில் சூடாகி கொதிக்க கொதிக்க உணவை முன்னே கொண்டு வந்து வைத்தாள். கண்களிலிருந்து கண்ணீர் வடிய, எனக்கு ஊட்டி விடு ராயாம்மா என்று நிலா வாஞ்சையுடன் அம்மாவை கேட்டாள். ஏண்டா குஞ்சு அல்ராய் என்று நிலாவை அணைத்த வண்ணம் நிலாவுக்கு தாய் பத்மா உணவை ஊட்டிவிட்டாள். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
கலனின் கரங்களில் விழும் கண்ணீரின் பாசத்தில் இணைந்தாள். போதையின் மடியில் அலைகிறாள். அழகிய காலம் மறந்து விட்டாள். புயலில் அடித்த அவள் மீண்டும் எழுவாளா? அவள் மீண்டும் மலருவாளா? இருள் சூழ்ந்த ஒளி காண்பாளா? காற்றில் பறந்து கண்ணீர் துளி அவளின் கனவுகள் கலைந்தது வலி. கைவிட்ட நேரங்கள் கண்ணீர் துணை. அவள் வாழ்வில் பிரகாசம் எங்கே? அவள் மீண்டும் எழுவாளா? புயலில் அடித்த பூவானாள், மீண்டும் மலருவாளா? இருள் சூழ்ந்த ஒளி காண்பாளா? நம்முள்ளோர் அவள் வாழ்வாளா? மீண்டும் வெற்றியாய் நிற்பாளா? கைகள் கைகள் தாங்கிடும் தருணம் அவளுக்காய் அலைகிறதே. அவள் மீண்டும் எழுவாளா? புயலில் அடித்த பூவானா? அவள் மீண்டும் மலருவாளா? இருள் சூழ்ந்த ஒளி காண்பாளா?
நம்பிக்கை நம்பிக்கை வழியில் விழுந்தவள் மேலோடு சேர்ந்த சேர்ந்த முடிந்திடும். அவள் வாழ்வில் வர காத்திருக்கும். நம்பிக்கை நம்பிக்கை ஒளிக்கதிர்காய வழியில் விழுந்தவள் மேலோடு சேர்ந்த சேர்ந்த முடிந்திடும். அவள் வாழ்வில் திருப்ப காத்திருக்கும்.